பெரியப்பா.
அட யார் அது? வாப்பா வா, வாமா மீனாட்சி.
ஆ வரேன் மாமா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
ஆ நானும் நல்லா இருக்கேன் மாமா. அக்கா எங்க?
உன் அக்கா தானே உள்ளே என்னத்தனாலும் போட்டு உருட்டிக்கிட்டு கிடப்பா, இரு நான் கூப்பிட்றேன். ஏ காமாட்சி, காமாட்சி இங்க வா, யார் வந்திருக்கான்னு பாரு.
இவர் ஒருத்தர் வானத்துக்கும் பூமிக்கும் தான் திடீர் திடீர்னு குதிப்பாரு. இருங்க வாரேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு வேலை பார்க்க விடுறாரா, நொய் நொயின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு. இருங்க வாரேன்.
அட வாமா, வந்தேன்னா நீயே பார்த்துட்டு சந்தோஷமாயிருவ, சீக்கிரம் வா.
அப்படி யார் வந்திருக்கா? இருங்க வாரேன்.
ஆ வா வா, அவ இப்போ வந்துருவா, நீ வாமா, நீ வந்து உட்காரு.
ஐயா இருக்கட்டும் மாமா, இந்த ஒரு வாரமும் நான் உங்கள் வீட்டில் தான் இருக்க போகிறேன். ஒரு வாரம் உங்கள் வீட்டில் இருக்கிறது தான் வந்திருக்கேன். பொறுமையாக உட்காந்துக்கலாம், அக்கா வரட்டும்.
அட அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இங்கே இருங்க, ஒரு வாரம் இருந்து நல்லா சாப்பிட்டு எடுத்துட்டு போகலாம். உங்க அக்காவும் புலம்பிக்கிட்டே தான் இருப்பா உன்னை பார்க்க முடியலன்னு. இப்போ பார்த்ததுக்கப்புறம் நீ இங்கே வந்து ஒரு வாரம் தங்குறதுல ரொம்ப சந்தோஷம். இங்கே இருமா, ஒரு வாரம் இரு. ரொம்ப நல்ல விஷயந்தான் வந்து சொல்லியிருக்க. அட இது யாரு? எங்க சின்ன மகளா? உன் பேர் என்னம்மா?
அது அவ பேரு எலிவாலு. பெரியப்பா நான் கூட சொன்னேனே ஒரு குரங்கு, எலிவால் குரங்கு, அது இதுதான். பாருங்க பெரியப்பா எப்படி சொல்றான்னு. என் பேர் அபி பெரியப்பா. இவன் ஒரு லூசு பையன், அப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரிவேன்.
ஏல ஏம்பல அப்படி பிள்ளைய பேசிக்கிட்டே இருக்க? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது தங்கச்சியை பார்த்து. அது வளர்ற பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொன்னால் வளராதுங்க. அப்படியெல்லாம் சொல்லாத சரியா? குரங்கு இறங்குன்னுலாம் பேசக்கூடாது, மனசு கஷ்டப்படும்ல.
எதுக்கு இதுக்கு மனசு கஷ்டப்படுமா? அட போங்க பெரியப்பா நீங்க வேற. இது பெரிய குரங்கு தான், அப்படித்தான் கூப்பிடுவேன். சரி குரங்கு கூப்பிடக்கூடாதுன்னா எலிவால்னு கூப்பிட்டுக்குவா? இதை தவிர இதை வேற என்ன பேர் சொல்லி என்ன கூப்பிடுறதுன்னு தெரியலையே. இல்லைன்னா சொல்லுங்க, நம்மளா சேர்ந்து ஏதாச்சும் வேற்று கிரக வாசிகளோட பேர் தேடி வைப்போம் இதுக்கு. என்ன?
டேய் சொல்லிக்கிட்டே இருக்கேல, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது சின்ன பிள்ளைய. பேர் சொல்லி ஒழுங்கா கூப்பிடு. அதான் அபின்னு அழகா பேர் வச்சிருக்கல அவளுக்கு, அதை சொல்லி கூப்பிடு. சும்மா அதை விட்டு எலிவாலு குரங்கு குட்டின்லாம் கூப்பிடக்கூடாது. ஆமா, அன்னைக்கு நீ சொன்னது இவாள தானோ?
அட ஆமா பெரியப்பா, அன்னைக்கு நான் சொன்ன குரங்குட்டி இதுதான். சரி சரி, என் தங்கச்சி இதுதான். இவதான் என் கூட பிறந்தவ. நான் செல்லமா எலிவாலு குரங்குட்டின்னு கூப்பிடுவேன்.
ஆமாடி, நீ எத்தனாப்புமா படிக்கிற?
நானா பெரியப்பா, நான் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இவனை விட ஒரு வயசு தான் சின்ன பிள்ளை.
சரி சரி, நல்லா படிக்கணும் என்ன?
ஆ சரிங்க பெரியப்பா. அடடே, யார் இது? வராதவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க போல. வா வா மீனாட்சி, உள்ள வாமா. சுபி வாயா. அம்மாடி வா, நீ உள்ள வந்து உட்காரு வா. ஆ வாரம் பெரியம்மா. ஏங்க
என்ன காமாட்சி,
உங்களுக்கு மண்டையில மூளை இருக்கா?
என்னாச்சு காமாட்சி திடீர்னு என்ன இப்படி கேட்குற நீ?
அப்புறம் வேற எப்படி கேட்கணும்? வீட்டுக்கு வந்தவங்களை அப்படியே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருப்பீங்களா? உள்ள வாங்க, உட்காருங்க, ஏதாச்சும் சொல்லலாம்ல. வந்ததுலேருந்து மூணு பேரையும் அப்படியே நிக்க வச்சுட்டு பேசிட்டு இருந்தீங்களாக்கும்.
அட நான் உள்ள கூப்பிட தான் செஞ்சேன். உன் தங்கச்சி தான் எங்க அக்காவை பார்த்தா தான் நான் உள்ள இருந்து காலை வைப்பேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம அவ இங்கே தான் ஒரு வாரம் தங்க போறாளாம். அதனால பொறுமையா கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயோ அப்படியா? சரி சரி, நானும் நீங்க தான் கூப்பிடாம சோம்பேறித்தனமா நின்றுக்கிட்டு இருந்தீங்களோன்னு நினச்சிட்டேன்.
அதுக்காக எனக்கு மூளை இருக்கான்னு கேட்டுட்டியே காமாட்சி நீ திடீர்னு.
சரி சரி விடுங்க, இதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. ஏதோ என் தங்கச்சியை பார்த்த பாசத்தில் அப்படி சொல்லிட்டேன், விடுங்க விடுங்க.
நல்லா பாசத்தை காமிச்சப்போ அவன் மேல பாசத்தை காமிக்கிறேன்னு எனக்கு மூளை இருக்கான்னு கேட்குறேன் என்ன? சரி விடு, நீ கூப்பிடு உன் தங்கச்சியை உள்ள வந்து உட்காருவா. ஏதாச்சும் செஞ்சு கொடு, எனக்கு வேலைக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் அவளுக்கு ஏதாச்சும் செஞ்சு கொடுக்குறேன்.
மத்தியானத்துக்கு ஏதாச்சும் கறி ஏதாச்சும் எடுத்துட்டு வரணும்னா சொல்லு, ஃபோனை போட்டு. நான் வரும்போது மத்தியானம் சாப்பிட வரும்போது கறியெல்லாம் எடுத்துட்டு வந்து உன்ட்ட தாரேன், உன் தங்கச்சிக்கு செஞ்சு கொடு.
ஆ சரிங்க, நான் ஒரு பதினோரு பன்னெண்டு மணி போல் ஃபோன் அடிக்கிறேன் உங்களுக்கு. அடித்து எடுத்துகிட்டு வரதுன்னா சொல்கிறேன். அப்போ நீங்கள் வாங்கிட்டு வாங்க, அது போதும்.
அப்போ சரி காமாட்சி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
அம்மாடி மீனாட்சி போயிட்டு வந்துடுறேம்மா, எனக்கு வேலை இருக்கு. நான் போயிட்டு மத்தியானம் போல் வரும்போது உங்களை என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
ஆ சரிங்க மாமா, போயிட்டு வாங்க.
ஐயா சுபி போயிட்டு வரேய்யா. அபி போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க பெரியப்பா.
சரியா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
வா உள்ள வா, அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்க. உங்க மாமா கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டியா? நான் வந்தாதான் உள்ள வருவேன்னு சொன்னியாம்ல. வா வா, வந்து உள்ள உட்காரு. எவ்வளோ நேரம் பிள்ளைகளை அப்படியே நிற்க வச்சுட்டு நிற்க வைப்ப நீயும்? வா உள்ள வா. ஆ வாரேன்க்கா, ஒரு வாரம் இங்கே தானே இருக்க போகிறோம், அதனால தான் சரி நீ வரவும் உள்ளே வந்து உட்காருவோம் அப்படின்னு நினச்சிட்டு சும்மா சொன்னேன். நானும் ஒன்றும் ரொம்ப நேரமாலாம் நிற்கலை, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வந்தேன். ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும், ஆனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. அம்மாடி அபி வாமா, அன்னைக்கு உன்னை பார்க்கவே முடியல, நல்லா தூங்கிட்டு இருந்தேன். எட்டி பார்த்துட்டு சரி பிள்ளைய உசுப்ப வேணாமே, நாங்களும் வந்துட்டோம். வாமா உள்ளே வந்து நீ உட்காரு. ஆ சரிங்க பெரியம்மா, உட்காருங்க மூணு பேரும்.
இங்கே உட்காந்துருங்க, நான் போய் காஃபி ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன். அட அதெல்லாம் வேணாம், நீ உட்காரு. கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு நேரம் பேசுவோம். இதுக்கு ரெண்டு பேரும் உள்ளே போய் ஏதாச்சும் விளையாடுறதுன்னா விளையாடட்டும். அதுவும் சரிதான், ரொம்ப வருஷம் சென்று வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களை பூரா விட்டுட்டு எங்கிட்டு உள்ளே போக. சரி உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். அம்மாடி அபி, நீ உட்காருமா இங்கேயே கொஞ்ச நேரம். உங்கள் அக்காளுக்கு ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காளுக, கிளம்பிக்கிட்டு இருக்காளுக காலேஜுக்கு ஸ்கூலுக்கு. அவளுகளை கூப்பிட்றேன், நீ வேணா அவளுகிட்ட பேசிட்டு உட்காந்துரு. இல்லை பெரியம்மா, நானே உள்ளே போய் அக்காங்களை பார்த்துக்கிறேன், நீங்கள் இங்கே அம்மா கூட உட்காந்து பேசுறதுன்னா பேசுங்க. அப்படியாம்மா? சரி சரி, அப்போ நீ உள்ளே போ. அக்காங்க ரெண்டு பேரும் பெட்ரூமில் தான் இருக்காங்க, போய் என்ன ஏதுன்னு பேசு. அவளுக்கு ரெண்டு பேர்த்திட்டையும் இன்னைக்கு காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகிறதுனா போவீங்களா, இல்லைன்னா இன்னைக்கு லீவு போட்டு வீட்டில் இருப்பீங்களான்னு பெரியம்மா சொன்னாங்கன்னு சொல்லிடு. ஆ சரி பெரியம்மா, சொல்லிடுறேன். ஆ சரிம்மா. என் பிள்ளை என்ன அழகா இருக்கு பார்க்கறதுக்கே. இந்த பிள்ளைய இந்த பையன் அன்னைக்கு அப்படி பேசிக்கிட்டு இருந்தியா? அவன் அப்படிதாக்கா, இவனுக்கும் இவளுக்கும் சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இடையில போய் தடுக்கவே முடியாது. ரெண்டும் சண்டை போட்டு தான் உருளும். எங்கள் வீட்டில் இருக்க ரெண்டும் அப்படித்தான். அது ரெண்டும் சண்டை போட்டுச்சுன்னு வச்சுக்க, நம்ம நடுவில் போனால் அவ்வளோதான், நம்ம உசுரை வாங்கிருங்க. இதனாலேயே அதுக்கு ரெண்டும் சண்டை போட்டால் நான் ஊடாலேயே போக மாட்டேன். போனேன்னா ரெண்டுக்கும் ரெண்டு அடியை வச்சா தான் ரெண்டும் அமைதியாகும். அதனால நான் போகிறதே இல்லை, போன அடிப்பமேண்டு. சரிம்மா அபி, நீ உள்ளே போ. சுபி நீயும் போகிறதுனா போயா உள்ள, அக்காங்க ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்காங்க. ஆ சரி பெரியம்மா. அப்புறம் பெரியம்மா, இன்னைக்கு மத்தியானத்துக்கு என்ன சமைக்க போறீங்க? உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் செஞ்சு தரேன். என்ன வேணும் உனக்கு? இப்போ சாப்பிடணும் போல உனக்கு ஏதாச்சும் சாப்பிடணும் போல இருந்துச்சா சொல்லு, நான் போய் உடனே செஞ்சு கொண்டு வரேன். மத்தியானத்துக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் செஞ்சு கொண்டு வரேன். பெரியம்மா, அவனுக்கு மட்டும் தான் கேட்டதெல்லாம் செஞ்சு தருவீங்களா? எனக்கு? உனக்கும் தான், நீ கேட்டு நான் செஞ்சு தராம இருப்பேனா? உனக்கு என்ன வேணும்னு கேளு, பெரியம்மா செஞ்சு தரேன். அட சும்மா இருக்கா, இவங்க கிட்டலாம் நீ இப்படி வாய விடாத, அப்புறம் அவ்வளவுதான். ரெண்டும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிருங்க. தப்பி தவறி கூட இது ரெண்டு கிட்ட இப்படிலாம் வாய் விட்டுறாத, நீ சும்மா இரு. அட நீ சும்மா இரு மீனாட்சி, எத்தனை வருஷம் சென்று பிள்ளைங்க ரெண்டு பேரும் என் வீட்டுக்கு வந்திருக்குங்க. அதெல்லாம் முடியாது, அதுக்கு என்ன கேட்டாலும் நான் செஞ்சு கொடுப்பேன், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. எனக்கு என்ன, அப்புறம் உன் இஷ்டம். ரெண்டு என்னென்ன லிஸ்ட்டு போட போகுதுகளா? பெரியம்மா இப்போதைக்கு எதுவும் வேணாம். மத்தியானத்துக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு தொட்டுக்க சிக்கன் தொக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இன்னும் உங்களோட ஸ்பெஷல் ஐட்டம் ஏதாச்சும் ரெண்டு மூணு இருந்தால் அதோட சேர்த்துக்கோங்க. அப்புறம் கேசரி வச்சுக்கோங்க பெரியம்மா, அது போதும் எனக்கு மத்தியானத்துக்கு. இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு போட்டு இது போதும்னு சொல்கிறான் பாருங்க பெரியம்மா. நான்லாம் அப்படி கேட்கவே மாட்டேன் தெரியுமா, நான் ரொம்ப சின்ன லிஸ்ட்டாக தான் போடுவேன். சரி உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. இதே உனக்கும் பிடிக்குமா? இதே சேர்த்து செஞ்சிடவா நானு? இதுவே எனக்கு பிடிக்கும் தான், ஆனால் இந்த நாய் கேட்டதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு மீன் வகைகள் செஞ்சு வைங்க. மீன் பொரிச்சு, மீன் குழம்பு, சாதம், ரசம், சூறா புட்டு, இந்த மாதிரி செஞ்சு வைங்க. அது சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அதை சாப்பிட்றேன். இதுக்கு ரெண்டுக்கு எவ்வளோ கொழுப்பு. ஏய் சுபி, அபி, திரும்ப ரெண்டு நேரம். என்னம்மா என்னம்மா? உங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கேட்பீங்கன்னு பார்த்தா இவளுக்கு மீன் வகைகள் வேணுமா, அவருக்கு சிக்கன் வகைகள் வேணுமா? எங்க அக்கா என்ன ஹோட்டலில் நடத்திக்கிட்டு இருக்கா? மரியாதை அவ என்ன செஞ்சு வைக்கிறாளோ அதை தின்னுட்டு அமைதியா இருக்குன்னு சொல்லிட்டேன். சும்மா அவகிட்ட லிஸ்ட் போற வேலையில வச்சுக்கிட்டீங்க, ரெண்டு பேரையும் அடிச்சு போடுவேன். ஏ மீனாட்சி, சும்மா இரு. பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்குங்க, இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்க. விடு, அதுக்கு கேட்கறதே செஞ்சு தந்துருவான். அட நீ சும்மா இரு. நான் ஒரு வாரத்துக்கு இங்கே வருவோன்னு இருப்போம்னு நினச்சா இதுக்கு ரெண்டும் போகிற லிஸ்ட்டை பார்த்தா இன்னைக்கே கிளம்பி வீட்டுக்கு ஓடி போயிடலாமான்னு தோணுது. எப்படி லிஸ்ட்டு போடுறதுக்கு பாரு எருமாடுக. நீ சும்மா இரு, ஏதாச்சும் ஒன்று மட்டும் செய்யு, அமைதியாக தின்ட்டு பேசாமல் கிடப்பாங்க. ரெண்டு பேரும் முடிவு பண்ணி ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கேட்கறதா இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா பேக்கை தூக்குங்க, வீட்டுக்கு போவோம். இப்பே சொல்லிட்டேன், சும்மா லிஸ்ட்டு போகிற வேலையை வச்சுக்கிட்டீங்க அடி கொன்று போடுவேன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மட்டும் சொல்லுங்க, வெறி மாட்டேன். சோ சார், பெரியம்மா, அப்ப எனக்காக என் சார்புல இருந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிருங்க, அது மட்டும் எனக்கு போதும். அப்ப எனக்கு மீன் பொரிச்சு கொடுங்க பெரியம்மா, அது மட்டும் போதும். மித்ததெல்லாம் அடுத்தடுத்த நாள் ஒன்று ஒன்றா செஞ்சு கொடுங்க. ஏ தீனி மாடு, என்னம்மா நான் இந்த டிஷ்ஷை தான் குறைச்சிட்டேனே, மீன் பொரிச்சது மட்டும் தானே கேட்குறேன், அப்புறம் என்ன உனக்கு? அந்த பையன் நான் சொன்னவும் எவ்வளோ இந்த சமத்தா சிக்கன் பிரியாணி மட்டும் போதும்னு சொல்கிறான். எரும மாடே, நீ மிச்சதெல்லாம் அடுத்தடுத்த நாள் லிஸ்ட்டு போட்டு நீ போட்ட லிஸ்ட்டை பூரா அவன் எங்கள் அக்கா செஞ்சு கொடுக்கணுமாக்கும் வரிசையா உனக்கு. அவன் என்ன சமைச்சு கொடுக்குறாலும் அதை அமைதியாக திங்க பழகு. உனக்கு டெய்லி நீ லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்பியோ? பேசாமல் அமைதியாக நின்று அடி வாங்கிறாத. உனக்கு வேற வேலையே இல்லைம்மா. அவன் எது சொன்னாலும் நீ அவனை திட்ட மாட்டே. நான் ஏதாச்சும் ஒன்று கேட்டுட்டா மட்டும் உடனே அந்த பையனை பாரு அவன் எப்படி கேட்குறான், நீ மட்டும் இப்படி பண்ற அப்படி பண்றேன்னு சொல்றதுக்கு வந்துடுவ. போ, நானும் உன்கிட்ட பேசவே மாட்டேப்பா. எனக்கு பெரியம்மா செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க, நான் கேட்பேன். எங்க பெரியம்மா? நான் டெய்லி ஏதாச்சும் ஒன்று கேட்பேன், அவங்க செஞ்சு தருவாங்க, நான் சாப்பிடுவேன். போ, நான் கேட்க தான் செய்வேன். என்னம்மா பண்ணி தொலை, நான் சொல்லி என்னைக்கு நீ கேட்டிருக்க? சரிம்மா, ரெண்டு பேரும் உள்ள போங்க. பெரியம்மா நீங்க கேட்டதெல்லாம் பண்ணி வச்சுட்டு கூப்பிடுறேன், சரியா? ஆ சரிங்க பெரியம்மா. உக்காரு மீனாட்சி, இப்பயாச்சும் மூஞ்சியை எப்படியே வச்சுக்கிட்டு இருக்க? அதுக்கு பாவம் சின்ன பிள்ளைங்க, பெரியம்மாவை ரொம்ப வருஷம் சென்று பார்க்கவும் ஆசைப்பட்டதுக்கெல்லாம் கேட்குதுங்க. நீ சும்மா இரு, என் பிள்ளைகளுக்கு நான் செஞ்சு கொடுக்காம யார் செஞ்சு கொடுப்பா? வந்து உட்காரு வா. இருந்தாலும் ஒரு அளவு வேணாமாக்கா? எப்படி கேட்குதுங்க பாருங்க.
எத்தனை தடவை சொல்லி கொடுக்குறது? இப்படி தான் எதுவும் கேட்கக்கூடாது, வைக்கக்கூடாது. வீட்டில் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை தான் சாப்பிட்டு பழகணும்னு நூறு தடவை சொல்லி கொடுத்தாச்சு. இதுக்கு ரெண்டுக்கும் மண்டையில் ஏறுதே இல்லை. என்னத்தை சொல்லு, நான் பாட்டுக்கு நான் செய்கிறதான் செய்வேன், செய்துக்க ரெண்டும். சரி விடு, சின்ன பிள்ளைங்க தானே, போக போக ரெண்டு பேரும் சரியாயிருங்க. நீ அதெல்லாம் போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காத. நான்லாம் செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை? பேசாம இரு. நம்ம வீட்டில் கேட்கறதுக்கெல்லாம் இவளுக்கு தடை போடக்கூடாது. அடுத்தவங்க வீட்டில் போய் இப்படி கேட்டால் இப்படி கேட்கக்கூடாது நீ சொல்கிறது சரி. நம்ம வீட்டில் தானே கேட்குதுங்க, விடு, சும்மா இரு நீனு. ஆ சரிக்கா. சரி வா, இப்படி உட்காரு. நீயும் உட்காருக்கா, நீ மட்டும் நின்றுக்கிட்டே இருக்க. நான் தான் உட்கார உட்காரேன், நீ உட்காந்துரு. நான் உள்ளே போய் உனக்கு காஃபி ஏதாச்சும் போட்டு எடுத்துட்டு வரேன், குடிச்சுக்கிட்டே பேசுவோம். அட இருக்கட்டும் விடு, அப்புறம் போட்டுக்கலாம், நீ உட்காரு. அட சும்மா இரு மீனாட்சி, நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ இங்கே உட்காந்துரு. என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்ட. சரி போய் எடுத்துட்டு வா, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.